கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐரோப்பாவிலே அடிமைத்தனம் இருந்த காலத்திலே கருப்பு நிற அடிமைகள் மட்டுமல்ல, போரிலே பிடிக்கப்பட்ட ஒவ்வொருவரையும் அடிமையாக விற்று போடுவார்கள். அப்படி இங்கிலாந்து தேசத்திலிருந்து பேட்ரிக் என்ற பதினாறு வயது வாலிபன் அயர்லாந்துக்கு சிறையாக கொண்டு போகப்பட்டான். அங்கே அவன் ஒரு பெரிய பண்ணை முதலாளியிடத்திலே விற்கப்பட்டான். அந்த முதலாளி பெரிய ஆட்டு மந்தையை உடையவர். அவனை ஆடு மேய்க்க அனுப்பினார். இவன் பதினாறு வயது என்பதனாலே சிறு வயதிலிருந்தே தேவகுமாரனை குறித்த பாடல்களையும் வேத வசனங்களையும் அறிந்திருந்தான். கடுமையான குளிரிலே இருக்கும் மரத்தடிகளிலே குறைந்த ஆடையோடு அவன் தங்கியிருந்த ஆடுகளை மேய்க்க வேண்டும். அப்பொழுதெல்லாம் இவன் தாவீதை போல கர்த்தரை ஆராதித்து பாடி தனக்கு கிடைத்த வேதாகமத்தின் துண்டு பகுதியை வாசித்து பயபக்தியோடு இருப்பான். அவன் கர்த்தரோடு பேசும் ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொண்டான். ஆறு வருடம் கழித்து அவனது இருபத்தி இரண்டாவது வயதிலே கர்த்தர் அவனோடு பேசி, உனக்காக நான் ஒரு கப்பலை அனுப்பியிருக்கிறேன், நீ நேராக அந்த கப்பலிலே போய் ஏறிக்கொள் என்று சொன்னார். இவன் கடற்கரையை நோக்கி இருநூறு கிலோமீட்டர் நடந்து அங்கே ஒரு சரக்கு இறக்கி கொண்டிருந்த கப்பலை கண்டான். உடனே கர்த்தரை ஸ்தோத்தரித்து, இந்த கப்பல் தான் என்னை ஏற்றிக்கொண்டு இங்கிலாந்துக்கு போகப் போகிறது என்ற சந்தோஷத்தோடு அதன் மாலுமியை அணுகி அனுமதி கேட்டான். பணம் இல்லாதவர்களை ஏற்றிக்கொள்ள முடியாது என்று சொல்லிவிட்டார். அவன் கடற்கரையிலேயே இருந்து கர்த்தரை ஆராதிப்பதும் ஜெபிப்பதுமாக இருந்தான். கடைசியாக அந்த கப்பல் புறப்படும் சற்று நேரத்துக்கு முன்பாக ஒரு சிப்பந்தி ஓடி வந்து, நீ கப்பலிலே ஏறிக்கொள் என்று சொன்னார். கப்பல் முழுவதும் தன்னுடைய சாட்சியை பகிர்ந்து கொண்டான். கர்த்தரிடத்திலே விசுவாசமாய் இருக்கும்படிக்கு அநேகருக்கு புத்தி சொன்னான். கடைசியாக ஆறு வருடம் கழித்து தன்னுடைய குடும்பத்தோடு அவன் இணைந்து கொண்டான். உடனடியாக ஒரு வேதாகம கல்லூரியிலே சேர்ந்து பயின்று அவன் சிறந்த போதகராக மாறினான். அவன் ஸ்காண்டினேவியா தேசத்துக்கு சென்றான். அப்பொழுதெல்லாம் அந்த தேசத்திலே கிறிஸ்துவை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் இருபது ஆண்டுகள் இவனுடைய அயராத ஊழியத்தினாலே அநேகமாயிரம் பேர் கர்த்தரை ஏற்றுக்கொண்டார்கள், தேவனிடத்திலே திரும்பினார்கள். பெரிய திருச்சபைகளை ஸ்தாபித்து அவன் ஒரு சிறந்த பிஷப்பாக அங்கே விளங்கினான். அவனுடைய ஊழியத்தின் முக்கிய பகுதி என்ன தெரியுமா? ஐரோப்பிய தேசங்கள் எல்லாம் முஸ்லிம்களாலே கைப்பற்றப்பட்டு வேதாகமத்தின் பகுதிகள் எல்லாம் எரிக்கப்பட்ட போது இவனுக்கு கீழே அநேக பணித்தளங்கள் அமைக்கப்பட்டிருந்தன. அந்த பணித்தளங்களில் எல்லாம் இந்த வேதாகமங்களை ஒளித்து வைத்து பாதுகாத்துக் கொண்டார்கள். முஸ்லிம்கள் ஆட்சி முடிந்த பிறகு ஊழியக்காரர்கள் வைத்திருந்த கைப்பிரதிகளும் வேதாகமத்தின் பகுதிகளும் தான் மிகவும் உதவியாக இருந்தன.
அப்படியானால் கர்த்தர் நம்மை கொண்டு என்ன செய்ய விரும்புகிறாரோ அதை செய்வதற்கு நம்மை ஆயத்தப்படுத்துகிறார். நாம் ஆயத்தமான பாத்திரங்களாய் அவருடைய கையிலே இருந்தோம் என்றால் நாம் நினைப்பதற்கும் விரும்புகிறதற்கும் அதிகமாய் கிரியை செய்கிற தம்முடைய வல்லமையினாலே அவர் நம்மை எடுத்து பயன்படுத்துவார். ஒன்று கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு, கர்த்தருக்குள் அழைக்கப்பட்ட அடிமையானவன் கர்த்தருடைய சுயாதீனனாய் இருக்கிறான். அப்படியே அழைக்கப்பட்ட சுயாதீனன் கிறிஸ்துவனுடைய அடிமையாயிருக்கிறான். நீங்கள் கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்கள். கலாத்தியர் மூணு இருபத்தெட்டு, யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் இல்லை, அடிமை என்றும் சுயாதீனன் என்றும் இல்லை, ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை, நீங்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒன்றாயிருக்கிறீர்கள். ஆம், அவர் தமது சித்தத்தின்படி நம்மை தெரிந்து கொண்டு முன்குறித்து பாவங்களை நம்மை சுத்திகரித்து தம்முடையவர்களாக்கி கொண்டார். அதை நாம் எப்பொழுதும் நினைவில் வைத்தவர்களாய் வாழும்போது நம்மை பெரிதாக எடுத்து பயன்படுத்த அவர் விரும்புகிறார். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமேன்.